மாகாண சபைக்கான தேர்தல் நடக்குமா நடக்காதா என்கிற குழப்பத்தில் நாங்கள் இருக்கிறோம். மாகாண முறைமை நீக்கப்பட்டுவிடும் என்பதான அரசல் புரசலான கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த விஷயங்கள் எங்களுக்கான படிப்பினைகளாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். மாகாண சபை பொறிமுறையானது இலங்கையிலே இருக்கக்கூடிய தமிழர் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இல்லை என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நாங்கள் வரித்து கொண்ட இலக்குகளை நோக்கி, தீர்வுகளை நோக்கி நாங்கள் நகர வேண்டுமாக இருந்தால் இப்போது எங்கள் முன்னால் இருக்கக்கூடிய விடயங்களை வினைத்திறனாக கையாளுவதற்கான பயிற்சியையும் பக்குவத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தாக வெளிப்படுத்தியாக வேண்டிய தேவை இருக்கிறது. உதாரணமாக மாகாண சபை முறைமையை அதனுடைய சட்டவாக்க நிர்வாக அதிகாரங்களை வினைத்திறனாக கையாள தெரியாத உங்களுக்கு சமஷ்டி எதற்கு என்ற கேள்வி வந்தால் இதனை நாங்கள் எவ்வாறு கையாளுவோம் என்பதை பற்றி நாங்கள் சிந்தித்தாக வேண்டும். மற்றையது, இதை இந்த இடத்தில் கூறுதல் பொருத்தமா இல்லையா என்று எனக்கு தெரியாது. தமிழர்கள் காலம் காலமாக ஒடுக்கப்பட்டு வந்த இனம் என்பதிலே நான் உட்பட யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதிகாரத்தில் இருந்தவர்களால் நாங்கள் தொடர்ச்சியாக வெவ்வேறு வடிவங்களிலே ஒடுக்கப்பட்டு வந்தோம் என்பது நூறு சதவீதமான உண்மை. ஆனால் எங்களுக்குள்ளும் அதிகாரம் சார்ந்த பல்வேறு படிமுறைகள் இருக்கின்றன. எங்களுடைய பிராந்தியங்களிலே அதிகாரத்திலே உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒருவன் அல்லது ஒருத்தி அல்லது ஒரு சமூகம் அதே பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய அதிகார விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சமூகத்தை ஒடுக்கி அடக்கி கையாளுகிற விதமான செயற்பாடுகளை நாங்கள் ஏராளமாக பார்த்திருக்கிறோம், தாராளமாக பார்த்திருக்கிறோம். ஆகவே அதிகாரங்களை கையாளுதல் தொடர்பான முதிர்ச்சி எங்களிடத்தில் இல்லையா என்கிற கேள்வி எனக்கு அவ்வப்போது வருகிறது. சாதி முதலான எங்களுடைய இந்த கட்டுமானங்கள் அதிகாரங்களை கையாளுவதிலே எங்களுக்கு இருக்கக்கூடிய முதிர்ச்சி என்ற தன்மையை வெளிப்படுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே அதிஉச்ச அதிகாரங்கள் எங்களுக்கு வேண்டும் என்று கோருகிற போது அந்த அதிகாரங்கள் கிடைக்கப்பெறுகிற பொழுது அதை வினைத்திறனாக சரியான விதத்திலே, இதுவரை நாங்கள் ஒடுக்கப்பட்ட விதத்திலே எங்களை சார்ந்தவர்கள் ஒடுக்கப்படாததை உறுதி செய்கிற விதமாக எங்களுடைய அதிகாரங்களை செயற்படுத்துகிற விதமான முதிர்ச்சியையும் பயிற்சியையும் நாங்கள் சமாந்தரமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே எங்கள் தரப்பில் இருந்து ஆற்றப்பட வேண்டிய விடயங்களாக ஏராளம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். எங்களுடைய அரசியல் செம்மறியை தீர்மானித்துக் கொள்கிற விடயமாக இருக்கட்டும், தமிழ் தேசியத்தினுடைய அடுத்த கட்டங்களை தீர்மானிக்கிற செயற்பாடாக இருக்கட்டும், அரசியலமைப்பு ரீதியாக தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை முன்னெடுத்து செல்கிற செயற்பாடாக இருக்கட்டும், ஒரு ஒருமித்த தன்மையிலே அந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. திரு ஐங்கரநேசன் அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையினுடைய பரிதாபத்தை எங்கள் முன்னால் முன்னிறுத்தியிருந்தார். எங்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிற கட்சி சார்ந்த பூசல்கள், தனிநபர் முரண்பாடுகள், குல முரண்பாடுகள் இவை எங்களுடைய தேசிய அடையாளத்தை நலினப்படுத்துகிற விடயங்களாக இருப்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தனிநபர் கட்சி அரசியல் அபிலாஷைகளை தாண்டி ஒரு இனத்தினுடைய அபிலாஷைக்காக நாங்கள் ஒரு குழுமமாக ஒரு இனமாக செய்ய வேண்டிய விடயங்கள் தாராளமாக இருக்கின்றன. எங்கள் மத்தியிலே சில கொள்கை சார்ந்த விடயங்களை கடைபிடிப்பதாகவோ அல்லது அதனை தொடர்ச்சியாக எங்கள் மக்களுக்கு சொல்வதனாலோ எங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அடையப்பட போவதில்லை என நான் நினைக்கிறேன். யார் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கப்படுகின்றனோ, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தடையாக ஒவ்வொரு விடயங்கள் இருக்கின்றனோ அந்தந்த விடயங்களை எங்களுடைய ஆளுமையால் வினைத்திறனாக சரிப்படுத்துகிற முயற்சியை நாங்கள் செய்தாக வேண்டும். உதாரணமாக சிங்கள மக்களிடமிருந்து எங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ளுகிற விதத்திலே குறைபாடு இருக்கிறது என்று நாங்கள் உணர்வோமாக இருந்தால் அதனை சிங்கள மக்கள் மூலமாக சரி செய்கிற செயற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் முயற்சியாவது எடுக்கணும். நாங்கள் செய்கிற முயற்சியால் அவர்கள் மாறுகிறார்களா இல்லையா என்பது இரண்டாம் பட்சம். அவர்களை மாற்றுவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்தோம் என்பது எங்களுடைய வரலாறாக இருக்கிறது. இதுவரை அத்தகைய முயற்சிகள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்படவில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட புரிதல். அதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் எவை என்பதை புரிந்து கொள்வதிலே நாங்கள் தவறிழைத்திருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். அதை ஒட்டுமொத்தமாக அனைவருமாக சேர்ந்து செயலாற்றுவதிலே நாங்கள் தவறிழைத்திருக்கிறோம். இதனை அடுத்தவர்கள் மத்தியிலே எங்கள் பிரச்சனைகளுக்கான காரணிகளாக இருப்பவர்களிடத்திலே கொண்டு செல்வதிலே நாங்கள் ஒருபோதும் சரியான விதத்திலே முயற்சி எடுத்திருக்கவில்லை. அதை தாண்டி எங்களுடைய கொள்கைக்கும் நடைமுறைக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இடைவெளிகளை நாங்கள் புரிந்து கொண்டோமா என்பதும் எனக்குள் அவ்வப்போது எழுகிற கேள்வி. சமஷ்டியான சமஷ்டி தன்மையான அரசியல் அமைப்பு எங்களுக்கு உசிதமானது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அவ்வாறான ஒரு அரசியல் அமைப்பை இலங்கையிலே உருவாக்கிக் கொள்வது சாத்தியமா என்கிற கேள்வியையும் நாங்கள் கேட்டாக வேண்டும். அதை சாத்தியமாக்குவதற்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்பதான கேள்வியை நாங்கள் மீள மீள ஆராய்ந்து அதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுக்க வேண்டும். சிங்களவர்கள் துரோகிகள் என்பதாக எங்கள் மத்தியில் கோஷமிடுவதால் எங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட போவதில்லை. எங்களுடைய தமிழ் தேசிய சிந்தனைகளை எங்களுக்குள்ளேயே விதைத்துக் கொண்டிருப்பதாலும் எங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட போவதில்லை. எங்களுடைய கொள்கைகளை, எங்களுடைய அடிப்படைகளை, எங்களுடைய அபிப்பிராயங்களை, எங்களுடைய அபிப்பிராய அபிலாஷைகளை, எங்களுடைய தேசியம் சார்ந்த விட்டுக் கொடுப்புகளுக்கு இடமில்லாமல் நாங்கள் இன்னொருவரிடம் சரணாகதி அடையாமல் எங்களுடைய அடையாளங்களை நிலைநிறுத்துவதற்கு எங்களால் முன்னெடுக்கப்பட வேண்டிய அடிப்படை விடயங்களை தன்னிலும் நாங்கள் இப்போதிருந்தாவது செய்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. சிங்கள மக்களுடனான எங்களுடைய பேரம் பேச்சுக்கள், கலந்துரையாடல்கள், சிங்கள அரசியல் தலைவர்களுடனான எங்களுடைய பேரம் பேச்சுக்கள், இவை சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையை தரும். இதை தவிர்த்து சர்வதேச தங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை முன்கொண்டு வந்து தரும் என்கிற நப்பாசையோடு எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்போமாக இருந்தால் யுத்தத்திற்கு பின்னர் எங்களுக்கு எது நடந்ததோ அதுதான் தொடர்ந்து நடக்கும். சர்வதேச சட்டம் என்பதாக ஒரு சட்டப்பரப்பு இருக்கிறது. ஆனால் அது உள்நாட்டு சட்டத்தை போல் அல்லாமல் பிடிக்கும் தன்மை தொடர்பிலே மிக பலவீனமானது. சர்வதேச சட்டம் எந்த உரிமை வாய்ந்த நாட்டையும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த நாட்டினுடைய விருப்பத்தை எதிர்த்து சர்வதேச சட்டத்தினுடைய எந்த பாகமும் ஒரு நாட்டிலும் செயல்பட முடியாது. இதை நாங்கள் போர்க்குற்றம் சார்ந்த பொறுப்பு கூறல் விடயத்திலே தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறோம். சர்வதேசத்தை உறுதியாக நம்பி போர்க்குற்றம் சார்ந்த பொறுப்பு கூறல் தொடர்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதாக நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது மே முடிவிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது சாத்தியமாகவில்லை. போர்க்குற்றங்களை விசாரிப்பதற்கான பொறிமுறை எது என்பதை கூட நாங்கள் இன்னமும் ஒரு தீர்மானத்துக்கு வரவில்லை. ஆகவே சர்வதேசத்தை நம்புவதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் இதுவாகத்தான் இருக்கும். ஆகவே சர்வதேசத்தை நம்பி இருப்பதை காட்டிலும் உள்நாட்டிலே உள்நாட்டின் பாகமாக இருக்கக்கூடிய மக்களுடனான எங்களுடைய உறவை பலப்படுத்திக் கொள்வதன் மூலமாக எங்களுடைய சில விடயங்களை நடைமுறை சாத்தியமாக்கிக் கொள்வதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்தாக வேண்டும் என்பதுதான் நான் மீள மீள வலியுறுத்தி சொல்லுகிற ஒரு விடயம். இது நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுடைய கொள்கையிலே உறுதியாக இருப்போம் என்று நாங்கள் தொடர்ந்து பயணிப்போமாக இருந்தால் இம்முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் சந்தித்த எதிர்பாராத மாற்றங்கள் பலவற்றை தொடர்ச்சியாக சந்திக்க வேண்டி வரும். இளைஞர்கள் புதிய விதமாக சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். கொள்கை சார்ந்த எங்களுடைய நிலைப்பாடுகளினுடைய சாத்தியப்பாடுகள் தொடர்பாக அவர்கள் சிந்திக்க தயாராக இருக்கிறார்கள். இவர்கள் சொல்லுகிற கொள்கைகள் எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்பது தொடர்பாக அவர்கள் அலச ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எங்களுடைய கொள்கை சார்ந்த விடயங்களை நடைமுறை சாத்தியமாக்குவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து அதில் எங்களுடைய இளைஞர்களையும் ஈடுபடுத்தியாக வேண்டிய தேவை நிர்பந்தம் இப்போது உருவாகி இருக்கிறது. அதை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு செயல்படாத போது, பிரச்சனை தலைக்கு மேல் போன போது போன பின்பு அழுது பயனில்லை என்பது என்னுடைய கருத்து. ஆகவே எங்களுடைய பிரச்சனைகள் நாம் சார்ந்து நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் ஏராளமாக உள்ளன. இவற்றை செய்வதால் சாத்தியமான பலன் கிடைக்குமா என்று கேட்டால் அது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இவற்றை சாத்தியமாக்குவதற்கு நாங்கள் இவற்றை செய்வோம், இவற்றை சரியாக செய்வோம் என்பதாக எதிர்காலத்தில் சொல்லக்கூடிய விதமாக எங்களுடைய சமகால அரசியல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த செயற்பாடுகள் புதிய அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாட்டிலே சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை, சமிஞ்சைகளை உருவாக்கும். புதிய அரசியலமைப்பு ஒன்று இலங்கையிலே உருவாக்கப்படுமாக இருந்தால் எந்தெந்த விடயங்களிலே தமிழர்கள் சார்ந்து மாற்றங்கள் உருவாக்கப்பட வேண்டும் அல்லது மாற்றங்கள் தேவை என்பதிலேயும் சில அடிப்படை புரிதல்கள் இருக்கின்றன. அதையும் தமிழர்கள் மீள தெளிவாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. உதாரணமாக இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை, அது மாகாணம் மற்றும் ஏனைய அரசியல் பரப்புகளிலே ஏற்படுத்தக்கூடிய தேவையற்ற எதிர்மறை தாக்கங்கள். பல மதங்களை பின்பற்றுகிற மக்கள் வாழுகிற நாட்டிலே பௌத்தத்திற்கு வழங்கக்கூடிய அதிகூடிய ஸ்தானம் ஏனைய மதங்களுக்கான ஒரு இரண்டாம் தர அங்கீகாரத்தை வழங்குவதான ஒரு தோற்றப்பாடு இருக்கிறது. ஆகவே பௌத்தம் சார்ந்து எங்களுடைய அரசியல் அமைப்பு கொண்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகளை நாங்கள் மீள கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடிப்படை உரிமைகள் சார்ந்த எங்களுடைய தற்போதைய அரசியலமைப்பு ஏற்பாடுகள் மிக பலவீனமானவை. ஆகவே அடிப்படை உரிமைகள் சார்ந்து உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாட்டின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்படாமல் இருத்தல் என்பது ஒரு அடிப்படை உரிமையாக பின்கடனப்படுத்தப்பட வேண்டும் என்பதான ஒரு பரிந்துரை முன்வைக்கப்பட்டது. ஆகவே அடிப்படை உரிமைகள் சார்ந்து நிறைய மாற்றங்கள் உருவாக்கப்படலாம். எங்களுடைய அதிகார பரவலாக்க பொறிமுறையாக இப்போது சொல்லப்படுகிற மாகாண சபை முறைமையிலே காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்கள் அதிகரிக்கப்படுவதற்கான தேவை இருக்கிறது. ஆகவே அரசியலமைப்பு சார்ந்த தமிழ் மக்களினுடைய தேவை என்ன என்பது தெளிவாக அனைவருக்கும் புரிகிறது. இந்த தேவைகளுக்கான நடைமுறை வடிவத்தை அல்லது இந்த தேவைகளை சாத்தியப்படுத்துவதிலேதான் பல அரசியல் மற்றும் சமூக தடைகள் எங்கள் முன்னால் காணப்படுகின்றன. இவற்றை தடைகளாக மாத்திரம் நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போமாக இருந்தால் இவ்வாறு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கும். இன்னும் ஐந்து வருடங்களுக்கு பின்னரும் இவ்வாறான ஒரு கூட்டத்திலே நாம் பேச வேண்டியதாக இருக்கும். ஆகவே இந்த அபாயங்களை தவிர்த்து எங்கள் முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக நாங்கள் அடையாளம் படுத்திய பிரச்சனைகளை அல்லது இதுவரை நாங்கள் அடையாளப்படுத்த தவறிய பிரச்சனைகளை தெளிவாக அடையாளம் கண்டுகொண்டு நாங்கள் ஒரு இனமாக, ஒரு தேசியமாக, மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன், ஒரு இனமாக தேசியமாக ஒருமித்த தன்மையிலே நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாடி எங்களுடைய செயல்பாடுகளை திட்டமிட்டு சரி செய்து கொண்டு சரியான விதத்திலே முன்னெடுக்க வேண்டும். அது ஒரு புதிய அரசியலமைப்பை மாத்திரமல்ல, தமிழருடைய அரசியலுக்கான புதிய செல்வனையையும் உருவாக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இந்த செய்தியோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி.